வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவான். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் தேடுதலை நோக்கி தான் செல்கிறோம். இந்த aavani மாதத்தின் தேடுதல் எப்படி இருக்குன்னா மிக அற்புதமாக இருக்கும். மிக அற்புதமாக இருக்கும் என்றால், முழுமையாக யாருக்கு அற்புதமாக இருக்கும் என்றால், அவருடைய பழமை, அவருங்க பிறந்த நேரத்தில் இருந்த கிரக நிலைக்கு ஏற்ப அது மிக அற்புதமாக இருக்கும். பொதுவாக இந்த இடம் உங்களை உயர்த்துவதற்கான வழிமுறைகளை அது ஊக்குவிக்கின்ற இடமாக இருந்தாலும், அதில் சூரியனும் கேதுவும் சேருவதனால் ஒரு வகையான மந்தப்போக்கை, கிரகணம் மாறி மந்தப்போக்கை கொண்டு வரும். எது எப்படி உள்ளே வருது, எப்படி போகுதுன்னு தெரியாத அளவுக்கு நம்மளை சிந்திக்கும்போது எதிர்பாராத விதமாக மன கசப்பை உண்டு பண்ணும். ஒவ்வொரு பதிவிலும் நாம் பார்ப்போம், ரிஷபராசி நேயர்கள் மிக அற்புதமானவர்கள், மிகவும் அழகானவர்கள், மிக அன்பானவர்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரையும் அவர்கள் கவனம் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கும் பொருளாதாரத்தில் மேன்மைப்படுவதற்காகவும். இதில் பிறந்த ஆண்கள் மிகவும் தொழில் முறையிலையும் சரி, தன்னுடைய உழைப்பின் மூலமாக பொருளை சம்பாதிப்பதிலும் சரி, இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பயணத்தை மிக அற்புதமாக எடுத்து செல்வார்கள். இதில் இருக்கும் பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, எல்லா பொருளும் வாங்கி சேர்க்க வேண்டும், தனக்கு எல்லாம் தேவை, அது சரியான முறையில் கிடைக்க வேண்டும் என்ற கவனத்தை கொள்வார்கள். இருந்தாலும் இப்பொழுது சூரியனும் கேதுவும் சேர்ந்து 4ஆம் இடத்தில் இருந்து உங்களை ஒரு விதமான மனக்குழப்பத்திலேயோ மன சஞ்சலத்திலேயோ உண்டு பண்ணிடும். அந்த மன சஞ்சலமும் அந்த மன குழப்பமாக இருக்கிற நிலையில் உடல் சம்பந்தமான ஏதேனும் பிரச்சனை வரும். தோல், எலும்பு, நரம்பு, மாமிசம், முடி இதெல்லாம் அந்த மண் சார்ந்த விஷயத்துலேருந்து வரும். தோல், உடம்புல இருக்கிற தோல், இது கொஞ்சம் ஏதேனும் அந்த வயதிற்கும் அந்த சூழ்நிலைக்கும் ஏற்ப ஒரு சிலருக்கு அரிப்பு, படை, சொறி, சிரங்கு இது மாதிரி சில விஷயத்தால் தோல் பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் அதற்கான மருத்துவ செலவு செய்ய வேண்டி வரும். உங்களை பொறுத்தவரையும் அழகாக மிகவும் பக்குவமாக தன்னுடைய உடலை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். மிக அற்புதமான பொருளாதாரத்தை சிக்கனப்படுத்தி பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதில் மிக வல்லவர்கள். அதுவும் இந்த aavani மாதம் உங்களுக்கு மிக மிக அற்புதமான விஷயங்களை செய்து தரும். உங்களுடைய ஒரு சிலருக்கு உடலில் ரோமங்கள் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து இந்த ஹார்மோன் வளர்ச்சியினால் அந்த முடியானது ஏன் அதிகமாக வளர்கிறது, இதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்யலாம் என்ற ஒரு அர்த்தத்தை கேட்டிங்கன்னா நாங்கள் அதை எதனால் வருது, எப்படி வருதுன்னு தெளிவாக சொல்கிறோம். ரிஷபராசி நேயர்கள் இந்த aavani மாதத்தில் சில சில காரியங்கள், வீடு கட்டுவது, சில வண்டி வாகனம் வாங்குவது, சில இடங்களுக்கு போவது, தெய்வ வழிபாடு செய்வது, இப்படி பல விஷயங்களுக்காக நீங்கள் செயல்பட போகிறீங்க, செயல்படுவீங்க. அப்படி செயல்படும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத விதமாக நீங்கள் எடுத்து பாதுகாப்பாக எடுத்து செல்கின்ற பொருள், வண்டி வாகனம் எதுவாக இருந்தாலும் சிறு மோதலோ சிறு பிரச்சனையோ ஏற்படுவதற்கு சூழ்நிலை இருக்கிறது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் உடலிலோ ஏதேனும் பாதிப்பு வராத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். உங்களை பொறுத்தவரையும் பொருளாதாரத்தின் ரூபத்தில் பொருளாதாரத்தை பொறுத்தவரையும் சரியான முறையில் வந்துடும். ஒரு சிலருக்கு அங்கங்கே தடைப்பட்டு வரும், ஒரு சிலருக்கு சுத்தமாக வராது. இது வயதுக்கேற்பவும் அவங்க செய்கின்ற உடல் ஆற்றல் உழைப்புக்கு ஏற்பவும் தான் இது வரும். எப்படி இருந்தாலும் தெய்வ வழிபாடும் தெய்வ கண்காணிப்பின் மூலமாக உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான உதவி செய்வதற்கான சூழ்நிலை வருவதை நீங்கள் உணர்வீர்கள். பாட்டி, மேலும் மூதாதையர்கள், நல்ல மகாவிஷ்ணு கோவில், இது மாதிரி இடங்களுக்கு நீங்கள் சுற்றி போயிட்டு வர்றது, அவங்கள தரிசனம் பண்ணுறது, பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது, இது மாதிரி சூழ்நிலைக்கு போங்க. அப்பா கிட்ட போக முடியாது, அப்பாவோ அப்பா சம்பந்தமான விஷயங்களிலோ போகும்போது சில பிரச்சனைகள் வரும். அவர் ஏன்னு கேட்டால் அவர் அந்த சூழ்நிலையில் இருப்பார். அரசு சம்பந்தமான விஷயத்தில் முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை ஒரு உத்தியோகத்திற்கு முயற்சி செஞ்சாலும் சரி, இதெல்லாம் சற்று பிரச்சனையாக உங்களை அலைச்சலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உடனே வர வேண்டியது லேட் ஆகலாம், இல்லை உங்களை ஒதுக்கி வச்சுட்டு மற்றவங்களுக்கு செய்யலாம். இதனால் மன கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நான்காம் இடத்தில் நான்காம் வீட்டு அதிபதியே அமருவதால், சூரியன் அமருவதால், அவர் கூட கேதுவும் எதிர்நோக்கி வருவதால் இருவரும் சேர்ந்து அந்த இடத்துல தான் மன குழப்பத்தையும் மன அலைச்சலையும் அதனால் ஏற்படுகின்ற உளைச்சல், மன உளைச்சலும் ஏற்படும். இந்த நேரத்தில் நீங்கள் அருகில் இருக்க விநாயக பெருமானை வணங்க வேண்டும். உடலை பக்குவமாக பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய எலும்பு சம்பந்தமான விஷயம், உங்களுடைய உடலில் உள்ள மாமிசம், உங்களுடைய உடலில் உள்ள இந்த மூட்டு பகுதி இவைகளெல்லாம் மிகவும் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான நியூ ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளும் எங்களை மிகவும் நல்ல நல்ல இடத்துல யோசிக்கிற சூழ்நிலையில் பல புத்தகங்களை நாங்கள் அனுபவ ரீதியாக வைத்திருக்கின்ற அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். பல முன்னோர்கள் தன்னோட வழிக்காக வகுத்து வச்சிருந்த நுட்பமான பாடல்கள், அனுபவங்கள், அவர்களுடைய சித்தர் பெருமக்கள் வழிகாட்டிய நெறிமுறையில் வாழ்ந்த அனுபவங்கள்லாம் ஒன்று சேர்த்து உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய வழிகாட்டுதலுக்காக என்னை மிகவும் ஆழ்ந்த நிலையில் இரவு பகல் யோசித்து உங்களுடைய ஒவ்வொரு ஜாதகத்தையும் நான் புரட்டி பார்க்கும்போது, கணித்து பார்க்கும்போது நடக்கின்ற சம்பவங்களை உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் உங்களுடைய முன்னோர்கள் ரீதியாகவும் உங்களை சார்ந்தோர்கள் ரீதியாகவும் குலதெய்வத்தின் மூலமாகவும் சிறப்பாக எடுத்து சொல்வதை நீங்கள் பெருமையோடு என்னோட பகிர்ந்து கொள்கிறீங்க. அதுவும் இந்த குலதெய்வத்தை கண்டுபிடித்து தருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை எனக்கு தந்தமைக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறேன். உங்களுடைய மூதாதையர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். அதை கேட்டு தெளிவாக அதை வழி நடத்துகிற உங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நீங்கள் மீண்டும் மீண்டும் பல நன்மைகளையும் உண்மைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உங்களுக்காக, உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக நியூ ஜென்ரேஷனின் வழிகாட்டுதலின் பேரில் சித்தயோகி பேரம்பலவானின் அன்பு கலந்த வாழ்த்துக்களும் இப்பிரபஞ்சத்தின் ஆசிகளும் நிறைந்திருக்கட்டும்.